Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் 12 ராசியில் பிறந்த உங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது, உங்களுக்கு தெரியும். திருக்கணித பஞ்சாங்கப்படி பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு கோச்சாரத்துக்கு வர்றார். இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய 2ஆம் இடத்துல 5 கிரகங்கள் சஞ்சரிக்க போகிறாங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா 2ஆம் இடம்னா நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அல்லது யாரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சுருக்கீங்களோ பேச்சையோ உங்களுக்கு இந்த மாதம் வருமானங்கள் நல்லா இருந்துக்கிட்டே இருக்குது. இதுவும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கிறது. பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம். வார்த்தைகளை அளந்து பேசுங்க, யோசித்து பேசுங்க, தேவையில்லாத வார்த்தையை விடாதீங்க. பேச்சே உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுவதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஆக கிரகம் ஒரு சில நன்மைகளை செய்யும்போது ஒரு சில தீய பலன்களையும் செய்யத்தான் செய்யும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சில் தான் உங்கள் வாழ்க்கையை அடங்கி இருந்துகிட்ருக்கு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது 19ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் ஓரளவுக்கு அந்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கார். சனி பகவான் 4ஆம் இடத்தை 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்க்குறார். 4ஆம் இடம்னா யாரெல்லாம் அசையும் சொத்துக்கள் வாங்கணும் அல்லது அசையா சொத்துக்கள் வாங்குறீங்களோ ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, அதாவது குறிப்பாக ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அல்லது பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது மொத்தத்தில். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ மகசூல் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. இவ்வளவு இருக்குது. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு அம்மா மூலமாக இதெல்லாம் கிடைக்கும். இவ்வளவு இருந்தால் கூட உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு சனி 4ஆம் இடத்தை பார்க்குறனால லைஃப்பில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அதனால் அது மாதிரியான மனநிலைகளை மாற்றுங்க. குறிப்பாக இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்கு செவ்வாய் வர்றாரு.
யாரெல்லாம் வந்து வேலையை பெரிய லெவலில் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஒருவேளை ஆல்ரெடி நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் உங்களுக்கு promotion, increment, incentive, bonus, arrears என்னென்ன வர வேண்டியிருக்கோ அவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் பணங்களும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக 19ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். ஆக 19ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அந்த காலங்களில் நீங்கள் எல்லாம் காம்படிஷன் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ பாஸ் பண்ணீங்க. ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகளை அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. நல்ல ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையுமே கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 19ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கான ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. 19ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் லோன் வாங்குறதுக்கு, கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ எனக்கு நிறைய லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு பிரிவு, பிரச்சனை, போராட்டம், விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் என்டர்டெயின்மெண்ட் வேண்டாம், டூர் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள் இது எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்குமே சுமாராக தான் இருக்குது. பிஸ்னஸ் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் இருந்தால் பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. பிஸ்னஸ்லேயுமே உங்களுக்கு சுமாராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பட் அதே சமயத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் சனி பெயர்ச்சி பங்குனி 15க்கு அப்புறம் உங்களுடைய லாபஸ்தானத்தை சனி பார்ப்பார். உங்களுக்கு மூத்த சகோதரர் இருந்தால் நன்மை, சகோதரிகள் இருந்தாலும் நன்மை. குறிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி 15க்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்க ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய லாபஸ்தானத்தை சனி பார்க்குறதால நன்மை தீமையை கலந்து கலந்து இந்த மாதத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் நண்பர்களால் மகிழ்ச்சி, மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, இன்னொரு பக்கம் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இப்படி மாறி மாறி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது இருந்து சூரியன் சாரத்தில் இருக்கிறது.
இந்த மாதம் உங்களுக்கு லைஃப்பில் எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு, பண வரவு உண்டு. ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, அரியர்ஸ் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரலைங்கிறவங்களுக்கு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அரசு சம்மந்தப்பட்ட இடங்களில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்துங்க. பட் எது எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் சரி, வேறு வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். ஒரு பக்கம் குரு உங்கள் நாளில், உங்களுடைய நான்காம் அதிபதி சுக்கிரன், மறுபடியும் குருவுடைய சாரம். அப்போ எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அதில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுடைய லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அவங்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அம்மாவுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா 19ஆம் அப்புறம் இன்டர்வியூ வந்தால் செலக்ட் ஆவீங்க. வேறு ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா 19ஆம் அப்புறம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்கி நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத தனவரவு, பணவரவு, பொருள் வரவு உங்களுக்கு உண்டு. ஸோ இது அத்தனையுமே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. அதுக்காகவும் நீங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் இந்த மாதம் செலவு பண்ணுவதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கெரியரில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கை காளியும் தரிசனம் பண்ணுங்கள், சித்தியுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும். நன்றி அமையும், நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.